நீ முஸ்லிமா என கேட்டுவிட்டு சுட்டனர். உயிரிழந்த கடற்படை அதிகாரியின் மனைவி ஷிமான்ஷி கண்ணீர். காஷ்மீரின் பஹல்காம் தாக்குதலில் அப்பாவி மக்கள் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் நாட்டையே உலுக்கி போடுவதாக இருக்கிறது. இதற்கிடையே பயங்கரவாத தாக்குதலில் கொல்லப்பட்ட கடற்படை அதிகாரி வினய் உடலுக்கு நேற்று இறுதி சடங்குகள் நடைபெற்றன. இதற்கிடையே அவரது மனைவி ஷிமான்ஷி தீவிரவாத தாக்குதல் குறித்து பேசும் வீடியோ இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. காஷ்மீரில் பயங்கரவாத தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களின் உடல்கள் அவர்களின் சொந்த ஊர்களுக்கு எடுத்துச் செல்லும் பணிகள் நடந்து வருகிறது. அப்பாவி மக்கள் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் பலர் தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்து துக்கத்தில் இருக்கிறார்கள். அப்படி இந்த மோசமான தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களில் ஒருவர்தான் இந்திய கடற்படை அதிகாரி வினய் நர்வால். இவருக்கும் ஹிமான்ஷிக்கும் கடந்த ஏப்ரல் பதினாறாம் தேதிதான் திருமணம் நடந்திருந்தது. இவர்கள் தேனிலவுக்காக காஷ்மீர் சென்றிருந்தனர். அப்போதுதான் தீவிரவாதிகள் விஜயை சுட்டுக் கொன்றிருக்கிறார்கள். இந்திய கடற்படை அதிகாரி வினய் உடலுக்கு மூவர்ண கொடி போர்த்தப்பட்ட நிலையில் அவரது மனைவி ஹிமான்ஷி மேலும் கூறுகையில், அவரது ஆன்மா சாந்தி அடையட்டும். நாம் அனைவரும் அவரை பற்றி எல்லா வகையிலும் பெருமைப்பட வேண்டும். அவரை எல்லா வகையிலும் பெருமைப்படுத்துவோம் என்றார். நர்வாலின் உடல் புதன்கிழமை பிற்பகல் காஷ்மீரில் இருந்து டெல்லி விமான நிலையத்திற்கு கொண்டுவரப்பட்டது. பின்னர் அங்கிருந்து அவரது சொந்த ஊரான ஹரியானாவின் கர்னாலுக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு ராணுவ மரியாதையுடன் இறுதிச் சடங்குகள் நடத்தப்பட்டன. உடல் தகனம் செய்யப்பட்ட போது கடற்படை வீரர்கள் வானத்தை நோக்கி துப்பாக்கியால் சுட்டு மரியாதை செலுத்தினர். இதற்கிடையே வினய் நர்வால் மரணம் தொடர்பாக அவரது மனைவி ஹிமான்ஷி அளித்த வீடியோ இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. அதாவது வினயை முஸ்லிமா என கேட்டுவிட்டு தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்றதாக ஹிமான்ஷி தெரிவித்தார். இது தொடர்பாக முன்பு ஹிமான்ஷி கூறுகையில், நாங்கள் அப்போது பேல்பூரி சாப்பிட்டுக் கொண்டிருந்தோம். என் கணவரும் அருகில் இருந்தார். அப்போது திடீரென ஒரு நபர் வந்து எனது கணவரிடம் நீ முஸ்லிமா என கேட்டார். எனது கணவர் இல்லை என்று சொன்ன அடுத்த நொடியே அவரை சுட்டுக் கொன்றான் என்றார். தீவிரவாதிகள் சுற்றுலா பயணிகளை குறிவைத்து கொன்றதாக கூறப்படுகிறது. மேலும் மதத்தின் அடிப்படையிலும் சுட்டுக் கொன்றதாக சம்பவத்தை நேரில் பார்த்த பலரும் குறிப்பிடுகிறார்கள். அதே நேரம் இந்த தாக்குதலில் இரு முஸ்லிம்களும் கொல்லப்பட்டதாக தெரிகிறது. குறிப்பாக அங்கு குதிரை சவாரி செய்யும் தொழில் நடத்தி வரும் சையத் ஆதில் ஹுசைன் ஷா போராடி உயிரிழந்தார். தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்த வந்தபோது அவர்களிடமிருந்து சையத் ஆதில் ஹுசைன் ஷா துப்பாக்கியை பறித்து சுற்றுலா பயணிகளை காப்பாற்ற முயன்றுள்ளார். அப்போதுதான் சையத் ஆதில் ஹுசைன் ஷாவையும் தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்றனர். காஷ்மீரில் அப்பாவி சுற்றுலா பயணிகளை குறிவைத்து நடந்த இந்த தாக்குதல் நாடு முழுக்க பரபரப்பை கிளப்பியுள்ளது. இந்த தாக்குதலுக்கு காரணமான அனைவர் மீதும் மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பலரும் வலியுறுத்தி வருகிறார்கள்.